ம் ம்.
வேணும்னே
அப்போ போதும். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் இன்றைக்கி ஏழாவது நாள் முடிஞ்சிருச்சு. நானும் விரதம் இருந்தேன், மிளகு விரதம் இருந்தோம். ஆனால் இத்தனை நாளாக வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் வந்து எடுக்க முடியல. பாப்பா ஸ்கூலுக்கு போயிடறாங்களா, அதனால் இன்றைக்கி பாப்பாலாம் ஈவினிங் வந்தனால வீடியோ எடுக்கலாம். இன்றைக்கி ஏழாவது நாள் வந்து சாமிக்கு என்ன படைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? விரதம் சாப்பாடு, சாம்பார், முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஏழு வகையான காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் உளுந்த வடை, அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், வாழைக்காய் கடலப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காயெல்லாம் போட்டு புளி கூட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு கூட்டு வச்சுருக்கேன், விசேஷ வீட்டில் வைக்கிற மாதிரி கூட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அப்பளம், மாங்காய் பச்சடி, பாயாசம், பால் பாயாசம், இது இது பருப்பு பாயாசம், தயிர், ரசம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் விரத சாப்பாடு. உங்கள் வீட்டில் நீங்கள் விரதம் விட்டுட்டீங்கன்னான்னு சொல்லுங்கள். நான் இனிமேல் தான் விரதம் விடணும். எல்லோரும் விரதம் இருந்து இருந்தபோது உடம்பு நல்லா இருந்திருக்கும். உண்மையிலே எனக்கும் ரொம்ப நல்லா தான் இருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த வருஷமும் இதே சஷ்டி விரதம் எல்லோரும் இருப்போம், சந்தோஷமாக இருப்போம்.